நீங்கள் கேட்கவிருப்பது Yugasandhi. எழுதியவர் ஜெயகாந்தன். ஒலி வடிவில் வழங்குபவர் D Ravishankar. கௌரி பாட்டி பொறுமையாய் வெகுநேரம் பஸ்ஸிற்குள் நின்றிருந்தாள். எல்லோரும் இறங்கிய பின் தனது காக்கி நிற பையின் கனத்தை இடுப்பில் ஏற்றிக்கொண்டு கடைசியாக வந்தாள். பாட்டி, பாட்டி, பைய தூக்கி ஆறட்டா? ஓரணா குடு பாட்டி. வண்டி வேணுங்களாமா? புதுப்பாளையம் வக்கீல் குமாஸ்தா ஐயர் வீடுதானுங்களே, வாங்க போவோம் என்று பல்வேறு வரவேற்புக் குரல்களுடன் அவளை இறங்க விடாமல் தடுத்து நின்ற வண்டிக்காரர்களையும் கூலிக்காரச் சிறுவர்களையும் பார்த்து கனிவோடு சிரித்துவிட்டு பாட்டி சொன்னாள். எனக்கு ஒன்னும் வேண்டாம்பா, சித்த வழிய விட்டேள்னா நான் மெல்ல நடந்தே போயிடுவேன். ஏண்டாப்பா வீட்டை கூட தெரிஞ்சு வச்சிருக்காய், நான் தான் மாசம் ஒரு தடவை வரேனே, என்னைக்கு வண்டியில போனேன் என்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பதிலைச் சொல்லி அவர்களை விலக்கி வழியமைத்துக் கொண்டு தணலாய் தகிக்கும் வெயிலில் முக்காட்டை இழுத்துவிட்டுக் கொண்டு இடுப்பில் ஏற்றிய சுமையுடன் வறுத்துக் கொட்டிய புழுதி மண்ணை அழுந்த அழுந்த மிதித்தவாறு ஒரு பக்கமாய் சாய்ந்து சாய்ந்து நடந்தாள் பாட்டி. பாட்டிக்கு வயது எழுபது என்றாலும் சரீரம் திடமாய்த்தான் இருக்கிறது. மூப்பினால் ஏற்பட்ட ஸ்தூலமும் அதனால் விளையும் இளைப்பும் வீட்டுக்குப் போன பின்தானே தெரியும். அவள் கணிப்பில் நேற்று பிறந்த குழந்தைகளெல்லாம் அதோ ரிக்ஷாவிலும் ஜட்காவிலும் சைக்கிளிலும் பறந்து பறந்து ஓடுகிறார்கள். மழையும் வெயிலும் மனிதனை விரட்டுகின்ற கோலத்தை எண்ணி பாட்டி சிரித்துக் கொண்டாள். அவளுக்கு இதெல்லாம் ஒரு பொருட்டா? வெள்ளமாய்ப் பெருகி வந்திருந்த வாழ்வின் சுழிப்பிலும் பின் திடீரென வறண்ட பாலையாய் மாறிப்போன வாழ்க்கை நெருப்பிலும் பொறுமையாய் நடந்து பழகியவளை இந்த வெயிலும் மழையும் என்ன செய்யும்? என்ன செய்தால்தான் என்ன? தகிக்கின்ற புழுதியில் பாதங்கள் அழுந்தி அழுந்திப் புதைய அசைந்து அசைந்து நடந்து கொண்டிருந்தாள் பாட்டி. வழியில் சாலையோரத்தில் நான்கைந்து மனிதர்கள் நின்று சுகம் காண வாகாய் முளைத்த பெருங்குடை போல் நிழல் பரப்பிக் கொண்டிருந்தது ஒரு சிறிய வேப்பமரம். அந்த நிழலில் ஒற்றையாய் சற்றே நின்றாள் பாட்டி. எரிந்து தகிக்கும் அவ்வெம்மையின் நடுவே சுகம் தர படர்ந்த அந்த நிழல் போலும்.
Sample complete. Ready to continue?